வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள், உலர்த்தும் பணிகள், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள் மற்றும் பொது பணிகள், சாலை பணிகள், கட்டிட பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 8 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல அறுவடை விவசாயிகள். தற்பொழுது பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு தீவிரமடைந்திருக்கிறது. எதிர்பார்த்தது போலவே நேற்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா அறுவடை விவசாயிகளுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்தும் விதமாக படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கப் போகிறது என்பதை தெளிவுபடுத்தும் விதமாக நேற்றைய மழைப்பொழிவை பார்ப்போம். அரியலூர் மாவட்டம் திருமானூரில் 58 மில்லிமீட்டர், குருவாடி 32 மில்லிமீட்டர், சுத்தமல்லி அணை 25 மில்லிமீட்டர். இன்னும் அந்த மாவட்டத்தில் நிறைய மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கோமிகானையில் 11 மில்லிமீட்டர் இருந்தாலும் கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை 80 மில்லிமீட்டர், சித்தார் 1 51 மில்லிமீட்டர், திற்பரப்பு 37 மில்லிமீட்டர், சிவலோகம் 20 மில்லிமீட்டர், களியல் 16 மில்லிமீட்டர். இன்னும் அந்த மாவட்டத்தில் மழை இருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பாம்பார் அணை 15 மில்லிமீட்டர். இன்னும் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் 48 மில்லிமீட்டர், எருமப்பட்டி 25 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு, ராசிபுரம் 20 மில்லிமீட்டர், திருச்செங்கோடு 15 மில்லிமீட்டர், பெரம்பலூர் மாவட்டத்தில் பாடலூர் 28 மில்லிமீட்டர். மேலும் சேலம் மாவட்டத்தில் பனமரத்துப்பட்டி 12 சென்டிமீட்டர் 125 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது பனமரத்துப்பட்டி. ஓமலூர் 75 மில்லிமீட்டர், சேலம் 38 மில்லிமீட்டர், ஏத்தாப்பூர் சிஆர்ஐ அது TNAU 25 millimetre, சங்கரித்தூருக்கு 24, ஆத்தூர் 23, மேட்டூர் 17, மேலும் தலைவாசல் 16. இப்படி மழைப்பொழிவுகள் நிறைய இடங்களில் பொழிந்திருக்கிறது. நீலகிரி மாவட்டம் கிண்ணக்கோரை 57 மில்லிமீட்டர். மேலும் அடுத்தபடியாக திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர் 45 மில்லிமீட்டர். மேலும் திருச்சிராப்பள்ளி லால்குடி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் லால்குடி வட்டம் லால்குடியில் 30 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக சிறுகுடி 30 மில்லிமீட்டர், Pullambadi 28 millimetre, Koppampatti 24 millimetre, Musiri 17 millimetre, Thenparanadu 12 millimetre, Thathaiyangarpettai 12 millimetre, Samayapuram 10 millimetre. இன்னும் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆலங்காயம் 18 மில்லிமீட்டர், வாணியம்பாடி 18 மில்லிமீட்டர். விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி RDO office 77 millimetre, Sattur மற்றும் வெம்பக்கோட்டை போன்ற இடம்லாம் மழைப்பொழிவு. இன்னும் மழைப்பொழிவு தகவல் கிடைக்கப்பெற வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கிறது. பொழுது விடிந்ததும் கிடைக்கப்பட்டதும் அதை தனியாக அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இந்த தகவலை எதற்காக நான் அறிவித்தேன் என்றால், மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. மழைப்பொழிவின் அளவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். 10, 12 என்று 8க்கு மேல் மழைப்பொழிவு பல இடங்களில் பொழிந்திருக்கிறது. ஆகவே இன்னும் மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. இது தொடக்கமே. நாளை இன்னும் தீவிரம், இன்றைய விட இன்றைக்கும் நேற்றை விட தீவிரமாக இருக்கும், இன்றைய விட நாளை தீவிரமாக இருக்கும். வரக்கூடிய 12ஆம் தேதி வரை மத்திய அதாவது உள் மாவட்டங்களிலையும் வங்க கடலோர மாவட்டங்களிலையும் மழைப்பொழிவு தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடமேற்கு வெப்பக்காற்று குவிதலும் மேற்கு காற்று நுழைவும் கிழக்கே கொண்டு வந்து நீராவி காற்றை குவித்து இடிமழை பொழிவை வங்க கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அனைத்து உள் மாவட்டங்களில் ஏற்படுத்தும். 12ஆம் தேதிக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தீவிரமடையும். இன்றைக்கும் நாளைக்கும் கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்கள் ஒட்டியுள்ள பகுதிகளில் தீவிரமடைந்திருந்தாலும் முழுமையான ஒரு வலுவான மழைப்பொழிவெல்லாம் 12ஆம் தேதிக்கு மேல் கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கெல்லாம் கொடுக்க போகிறது. ஆகவே அறுவடை விவசாயிகள் வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக மழைப்பொழிவோட பரப்பு அதிகரிக்கும் என்பதை நினைவில் கொண்டு, அதாவது எள் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பல்வேறு இடங்கள்ல. அறுவடை செய்தால் அந்த எள்ளை அதாவது பட்டறை போடுவீர்கள், அதை மேடான இடங்கள்ல பட்டறை போடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக நிலக்கடலை விரைந்து அறுவடை செய்திட வேண்டும். தீவனத்தையும் உலர்த்தி மிக வேக வேகம், அதாவது தினசரி உலர்த்தி தினசரி அதை பாதுகாத்து பக்குவப்படுத்தி விட வேண்டும். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை, அதாவது முற்பகல் நேர வாய்ப்பை, வெயில் நேரத்தை பயன்படுத்தி அறுவடை மற்றும் உலர்த்துதல் மற்றும் அனைத்து பணிக்குமே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பூச்சி விரட்டி அடித்தலை பொறுத்த வரைக்கும் மதியம் வந்துவிட்டால் மழை வந்துவிடும், மாலை வந்துவிட்டால் தீவிரமாகிவிடும், இரவு கண்டிப்பாக உண்டு. பெரும்பாலும் அதிகாலை வரை மழை இருந்து காலை விலகிவிடும். காலை பூச்சி விரட்டி அடிக்கலாம், ஆனால் அது மதியத்திற்குள் நீங்கள் 4 மணி நேரம் கிடைக்குமாறு பூச்சி விரட்டி அடித்து முடிக்க வேண்டும். அதே போல உலர்த்துதல் பணிக்கும் அதே போலதான், மதியம் வந்துவிட்டால் மழை வந்துவிடும். டெல்டாவை பொறுத்த வரைக்கும் மாலை, இரவு, நள்ளிரவு அதிகாலையில் இருக்கும். ஆக முன்னெச்சரிக்கையுடன் மேடான பகுதிகளில் தானியங்களையும் அறுவடை செய்த பயிர்களையும் மூடி பாதுகாத்து முன்னெச்சரிக்கையுடன் வைத்துக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் வேதாரண்யம் பகுதியில் பெருசா மழை இல்லை. ஆனால் பெய்யாமல் போகாது என்கின்ற எச்சரிக்கையுடன் நான் இந்த தகவலை சமர்ப்பிக்கிறேன். வரக்கூடிய நாட்கள்ல நாளை வேதாரண்யம் பகுதிக்கு கனமழை காத்திருக்கு. நேற்றைக்கே எதிர்பார்த்தேன், அது திருத்துறைப்பூண்டிக்கு முன்பே செயலிழந்தது. மன்னார்குடிக்கு கனமழை பொழிவை கொடுத்தது. 12 சென்டிமீட்டர் வரைக்கும் பனமரத்துப்பட்டியில கொடுத்து அங்கிருந்து வந்த மழைதான் அரியலூர் பெரம்பலூர்லாம் கொடுத்து டெல்டா வரைக்கும் கொடுத்தது. ஆனால் இன்றைக்கும் வாய்ப்பு இருக்கிறது, கூடுதல் வாய்ப்பு. நாளை உறுதியாக 100% உறுதியாக டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு மழை இருக்கு. இதனால பழவேற்காடு உப்பள பகுதி, மரக்காண உப்பள பகுதி மற்றும் அகஸ்தியம்பள்ளி வேதாரண்யம் உப்பள பகுதி, கட்டுமாவடி, மணமேல்குடி, அதிராமப்பட்டினம் உப்பள பகுதி, தூத்துக்குடி உப்பள பகுதிகளுக்கு வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கிறது என்பதையும் படிப்படியாக பரவலாக போகிறது என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடவும். அதே போல செங்கல் சூளை பணிகளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தினசரி மழை இருக்கு. செங்கலுக்கு தீயிடுதல் என்ற வேலையை நீங்கள் செய்ய முடியாது. அதே போல கட் பண்ற வேலையும் பெரிய அளவில் இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. படிப்படியாக இந்த மாத இறுதி வரை, அதாவது 12ஆம் தேதிக்கு மேல் தீவிரமடையும் மழை. அதாவது இப்பொழுதே மழை உண்டு. இன்றிலிருந்து கடலோரம் தீவிரம், உள்ளே தீவிரம், மேற்கு தொடர்ச்சி மலைக்கு 12ஆம் தேதியிலிருந்து தீவிரம். தாமதமாக தீவிரமடைந்தாலும் வலுத்த மழைப்பொழிவை இம்மாத இறுதி வரை கொடுத்து கொண்டிருக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆக பொதுப்பணிகள், கட்டிடப்பணிகள், சாலை பணிகள் எல்லாவற்றிற்கும் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். மாலை வந்துவிட்டால் மழை வந்துவிடும். முன்னிரவிலே வலுத்த மழை இருக்கும். பெய்யாத இடங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், பெய்யாத இடங்களுக்கும் பொழியும். அன்றைய நாளில் பொழியாவிட்டாலும் அடுத்தடுத்த நாட்களிலே ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு மழை பொழியும் என்பதை நினைவில் கொண்டு அனைத்து பணிகளுக்குமே வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பெய்யக்கூடிய மழை சேமிக்கும் அளவிலே இருக்கும். உங்களுடைய 10% இடங்களிலே பண்ணை குட்டையை அமைத்து மழை நீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய முன்னேற்பாட்டுடன் இருங்கள். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். நன்றி.